தாகத்தை தீர்க்கவும் இயேசுவின் மார்பிலும் சாய்ந்திலை பாரவும் வா வா வா.
அந்த அனுமதிக்கப்படாது. அந்த உடனே அவங்க
வாடாத கிரீடமும் ஆனந்த களிப்பும் வாழ்வு பெறவும் வா, வா, வா.
லீவ் விட்ட வேலை நடக்க போகுது.
சேருவே இயேசுவே, ஏற்றுக்கொள்வீர். பாவமும் அறவே சுத்தம் செய்வீர். அப்பாலே மோட்சத்தில் ஆனந்த கடலில் மூழ்கி பேரின்பத்தில் கம்பீரிப்பே.
யாக்கோபைப் போல் காலத்தில் தீர்க்கச்சு கல்லின் மேல் தூங்குகையில் எந்தன் நாவிலே உமண்டை கர்த்தரே, உமண்டை கர்த்தரே, இருப்பேனே. நீர் என்னை நடத்தும் பாதையெல்லாம் விண்ணெட்டும் ஏணிபோல் விளங்குமா. தூதரலை பாரே, உமண்டை கர்த்தரே, உமண்டை கர்த்தரே, நான் சேரவே. விழித்து உம்மையே நான் துதிப்பேன். என் தூய கல்லையும் வீடாக்குவேன். என் துன்பத்தாலுமே உமண்டை கர்த்தரே, உமண்டை கர்த்தரே, நான் சேர்ந்தேனே.
இம்மானுவேலின் இரத்தத்தால் நிறைந்த ஊற்றுண்டே. எப்பாவத்தீங்கும் அதனால் நிவிர்த்தியாகுமே. நான் நம்புவேன், நான் நம்புவேன், இயேசு எனக்காய் மரித்தார், உயிர்த்தார். பாவம் நீங்க சிலுவையில் உதிரம் சிந்தினார். மாபாவியான கள்ளனும் அவ்வூற்றில் மூழ்கினான். மன்னிப்பு மோஷா நந்தமும் அடைந்து பூரித்தான். நான் நம்புவேன், நான்
நம்புவேன் இயேசு எனக்காய் மரித்தார் உயிர்த்தார், நீங்க சிலுவையில் உதிரம் சிந்தினார். ஜெபம் பண்ண கடவோம். கிறிஸ்துவின் சரீரமொத்தமாய சாக்கிரமந்தை விசுவாசத்தினால் பெற்றுக்கொண்டவர்களாகிய நாம் அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவோமாக. யாரும் சேர்ந்து சொல்லுவோம். சர்வ வல்லமுள்ள கடவுளே, பரமபிதாவே, முனேசகுமாரனும் எங்கள் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துக்குள் எங்களை உமது பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டு
ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் எங்களை உமது பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டு
திருச்சம்
ரத்தமுமாய்
திருப்தியாக்கிறீர்.
எங்கள் பாவங்களை மன்னித்து என்றுமுள்ள வாழ்வை எங்களுக்கு வாக்கு பண்ணியிருக்கிறீர். அளவிடப்படாத இந்த நன்மைகளுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம்.
அளவிடப்படாத நன்மைகளுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம்.
சரீரம் ஆத்துமாவாகிய எங்களை தூய உள்ள பலியாக உமக்கு அழைக்கிறோம்.
சரீரம் ஆத்துமா எங்களை பரிசுத்தமும் ஜீவனுள்ள பலியாக ஒப்புக் கொடுக்கிறோம்.
இதுவே நாங்கள் செய்யும் உள்ளார்ந்த வழிபாடு. நாங்கள் இந்த உலகத்தின் போக்கின்படி ஒழுகாமல் கடவுளின் திருவுளம் எதென தேர்ந்தெடுக்க எங்கள் உள்ளம் புதுப்பிக்கப்பெற்று மாற்றமடைய அருள் புரிவீராக. கடைசியில் நாங்கள் உமது மக்கள் அனைவரோடும் உமது என்றுள்ள அரசின் மகிழ்ச்சியை பெறத்தக்கதாக இவ்வுலகில் உமக்கு கீழ்ப்படிந்து நடக்க எங்களுக்கு அருள் புரியும். உம்மோடும் தூய ஆவியாரோடும் ஒரே கடவுளாய் என்றென்றும் வீற்றிருந்து ஆளுகை செய்யும் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக வேண்டிக் கொள்கிறோம். ஆமென்.
கிருபை என்றால் ஆண்டவரே, இந்த மகிழ்ச்சியான நாளுக்காக ஆண்டவரே, எங்களுடைய ஆசீர்வாதம் சேகரத்தின் இரண்டாவது ஸ்தோத்திர பண்டிகைக்காக ஆண்டவரே இந்த திருவிருந்து ஆராதனைக்காக நன்றி சொல்கிறோம். சேகரமாக, சபையாக, குடும்பமாக, தனிநபராக ஆண்டவரே நீர் எங்களை நடத்தி வந்த அன்புக்காக உமக்கு நன்றி சொல்கிறோம். சிறு பிள்ளைகளுக்காக, வாலிபர்களுக்காக, பெண்களுக்காக, முதியவர்களுக்காக ஆண்டவரே இன்னும் சுகவீனமாய் பலவீனமாய் இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் தம்முடைய கரம் நீட்டி தொட்டு சுகப்படுத்தி பலப்படுத்தி நீ காத்துக்கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம். நாங்கள் என்ன நிலைமையில் என்ன தேவையோடு இந்த நேரத்தில் நம்முடைய சமூகத்தில் நாங்கள் வந்திருக்கோம் என்பதை அறிந்த ஆண்டவர் உம்முடைய ஐஸ்வர்யத்தினுடைய குறைவெல்லாம் நிறைவாக்க நீர் வல்லமை உள்ளவர். அப்படி ஆக உம்முடைய பிள்ளைகளை நீர் நிறைவாக ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். தந்த அருமையான எங்களுடைய சேகர குருவானவருக்காக, சபை ஊழியர்களுக்காக, ஆலய பாடல் குழுக்களுக்காக, இன்னும் ஆண்டவரே இந்த தோத்திர பண்டிகை என்று ஜெபித்து உழைத்து கொடுத்து பிரயாசப்பட்ட ஒவ்வொருக்காய் நன்றி சொல்கிறோம். கர்த்தர் தொடர்ந்து எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்னும் வரும் நாட்களிலே இந்த ஆலயத்திலே வந்து நாங்கள் பொருத்தனையோடு ஜெபித்த காரியங்களை பெற்றுக்கொண்டு வரும் நாட்களை அடுத்த ஆண்டிலே உங்களுக்கு நன்றி சொல்ல கர்த்தர் எங்களுக்கு கிருபையை தார். எல்லா துதி கனமும் கொடுக்கிறோம். மீட்பர் இயேசு மூலம் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்களுடைய நீங்கள் தேவனையும் உடைய குமாரனாகிய நம்முடைய நாதர் இயேசுவை பற்றிய அறிவிலும் அன்பில் நிலைத்திருக்கும்படி உங்களை இதயத்தையும் சிந்தையும் காக்கடவது. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியுமாகிய சர்வ வல்லமை பொருந்திய தேவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்குள்ளே இருந்து எப்பொழுதும் உங்களோடு நிலைத்திருக்க கடவது.
ஸ்தோத்திரம் செய்வேனே இரட்சகனை.
நிறைவு கீதமாக யாவரும் எழுந்து நின்று கீதங்களும் கீர்த்தனைகளும் 690வது பாடல் மங்களம் சதா என்ற பாடலை பாடுவோம்.
மங்களம் சதா ஜெய மங்களம் வேதா, எங்கள் துங்க மங்களக்கு மங்களம் சதா, எங்கள் துங்க மங்களக்கு மங்களம் சதா. அனைத்தும் காத்தவா உலகனைத்தும் படைத்தவா, அனைத்தும் காத்தவா உலகனைத்தும் படைத்தவா.
இணையில்லா பிதா உமக்கு மங்களம் சதா. இணையில்லா பிதா உமக்கு மங்களம் சதா. மங்களம் சதா ஜெய மங்களம் வேதா. எங்கள் உங்க மங்களக்கு மங்களம் சதா. எங்கள் உங்க மங்களக்கு மங்களம் சதா. இயேசுநாயகா எம் நேசநாயகா, இயேசுநாயகா எம் நேசநாயகா, மாசில்லாத சுதனுமக்கு மங்களம் சதா. மாசில்லாத சுதனுமக்கு மங்களம் சதா. மங்களம் சதா ஜெய மங்களம் வேதா. எங்கதுங்க மங்களக்கு மங்களம் சதா. எங்கதுங்க மங்களக்கு மங்களம் சதா. ஞானவாரியே திருவானமாரியே, ஞானவாரியே திருவானமாரியே, ஆனந்த சுதாவே உமக்கு மங்களம் சதா. ஆனந்த சுதாவே உமக்கு மங்களம் சதா. மங்களம் சதா ஜெய மங்களம் வேதா. எங்கள் உங்க மங்களக்கு மங்களம் சதா. எங்கள் உங்க மங்களுக்கு மங்களம் சதா.
யாவரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமேடி பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக.
அவர் தமது ஆவியோடு இருப்பாராக.
தெய்வ சமாதானத்தோடு சென்று வாருங்கள்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே ஆமென்.
அனைவருக்கும் நன்றி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.